ஒன்பதாம் வகுப்பு மாணவ செல்வங்களே, இதோ உங்களுக்கான தமிழ் இயல் எட்டு கவிதைப்பேழை மனப்பாடப் பகுதியில் யசோதர காவியம். ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக, நோக்குவது ஏதெனில் ஞானம் நோக்குக, காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே. மனிதருக்கு தேவையான அனைத்து நற்பண்புகளும் இந்த நான்கு வரியில் அடங்கிவிட்டன. மாணவ செல்வங்களே, சொல்லும் பொருளும் அறிவோமா? அறம் நற்செயல், வெகுளி சினம் கோபம், ஞானம் அறிவு, விரதம் மேற்கொண்ட நன்னெறி. இந்த நான்கு நற்பண்புகளையும் நம் வாழ்வில் கடைப்பிடித்தாலே நம் வாழ்வு எங்கோ சென்றுவிடும். நல்ல முறையில் மேன்மைமிக்க நல்ல வாழ்வினை வாழ்ந்து சிறக்கலாம். பாடலின் பொருள்: நாம் ஒரு செயலை செய்வதென்றால் அச்செயல் பயன் தரத்தக்கதான நற்செயலாக இருக்க வேண்டும். நம்மிடம் உள்ள தீய பண்புகளை நீக்கிட வேண்டுமாயின் முதலில் சினத்தை நீக்க வேண்டும். சினம் என்றால் என்ன? கோபம். கோபப்படாமல் இருந்தாலே வாழ்க்கையில் பல விஷயங்களை தவிர்த்து விடலாம். ஆராய வேண்டுமானால் மெய்யறிவு நூல்களை ஆராய வேண்டும். ஆராய்தல் என்றால் என்ன? நம் அறிவு தேடல். அறிவு தேடலில் நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்து ஆராய்ந்து மெய்யறிவு அடைய வேண்டும். இடைவிடாது போற்றி காக்க வேண்டுமானால் நாம் கொண்ட நன்னெறிகளை காக்க வேண்டும். நன்னெறிகள் என்றால் என்ன? விடாது நாம் செய்யும் நற்செயல்கள் ஆகும். அதனையே இச்செய்யுள் பகுதி விரதம் என்று குறிப்பிடுகிறது. இலக்கண குறிப்பு பற்றி அறிவோமா? ஆக்குக, போக்குக, நோக்குக இவை மூன்றும் வியங்கோள் வினைமுற்றுகள். பகுபத உறுப்பிலக்கணம். போக்குக, போக்கு கூட்டல் க. போக்கு என்பது பகுதி, க வியங்கோள் வினைமுற்று விகுதி. நன்றி மாணவ செல்வங்களே, மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.